வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் மனநல ஆலோசகர் தோழர் villavan Ramadoss அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய அந்த ஹாரஸ்மெண்ட் கேஸ், அந்த இஷ்யூ கிட்டத்தட்ட இன்னைக்கு நீதிமன்றத்தினுடைய பல உத்தரவுகள் வந்திருக்கு. வாய்மொழியாக பல விஷயங்களை தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக எஃப்ஐஆர் லீக் பண்ணது உட்பட ஒரு விக்டிம் பிளேமிங் பண்ணக்கூடிய நபர்களை எதிர்த்து அந்த எஃப்ஐஆர் எப்படி பதிவு செய்யப்பட்டது உட்பட பல்வேறு முக்கியமான நகர்வுகளை வந்து நீதிமன்றம் இன்னைக்கு தெரிவிச்சிருக்காங்க, நீதிபதிகள் முன் வச்சிருக்காங்க. ஓரளவுக்கு அதை வந்து நம்ம ஒரு ரிலீஃபா என்னால பார்க்க முடியுது. ஓவராலா இந்த இஷ்யூவை ஊடகங்கள், பொதுமக்கள் எல்லாரும் எப்படி அட்ரஸ் பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க? ரொம்ப மோசமானது. இப்போ சில தம்ப்நெயில்ஸ்லாம் கூட நான் உங்களுக்கு அமிச்சேன். எவ்வளவு ரொம்ப ஒரு கிளிக் பைட்டுக்காக, வியூஸ்க்காக எவ்வளவு மோசமான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி அந்த தம்ப்நெயில்லாம் வைக்கப்பட்டிருந்தது அப்படின்னு. டிஜிட்டல் மீடியா பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள். இன்னொரு பக்கம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் ஒன்றும் விதிவிலக்கெல்லாம் கிடையாது. அவங்களும் நொடிக்கு நொடி அந்த பரபரப்பை கொடுக்குறேன்னு சொல்லி நிறைய நிறைய விதத்துல இந்த இஷ்யூ வந்து அட்ரஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பாஜக தலைவர் அண்ணாமலை மொத்தமா இந்த இஷ்யூவையே வேற ஒன்னா மாத்தி அவர் ஒரு பக்கம் பாலிடிக்ஸ் பண்றதை பார்க்க முடியுது. அண்ணாமலை ஒரு பக்கம், அதிமுக ஒரு பக்கம், இப்படி நிறைய நடந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க நீங்க? ஒரு மனநல ஆலோசகராக ஒருத்தவங்க வந்து எந்த அளவுல இது வந்து ட்ராமடைஸ் பண்ணும், அதை எப்படி சமூகம் அப்ரோச் பண்ணணும், நம்ம என்ன பண்ணிருக்கோம்?
இது வந்து ரொம்பவும் அவநம்பிக்கை அளிக்கக்கூடிய வகையில தான் கட்சிகளும், நான் சொல்றது இதுல இதை பிரச்சனையாக்குன கட்சிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க நடந்துகிட்ட முறை, அவங்க முன்வைத்த விஷயங்கள்லாம் அதுவும் டிசப்பாயிண்டிங்கா தான் இருந்தது. ஊடகங்கள் செயல்பட்ட முறை ரொம்ப அவநம்பிக்கை அளிக்கிறதா இருக்கு. அதுதான் அது ரொம்ப முக்கியமா குறிப்பிட வேண்டியதா தான். சில தமிழ் நீங்க சொன்ன மாதிரி இதை பார்த்தா எப்படி அந்த அந்த பாலியல் வன்முறையை ஒரு சின்ன போட்டோ ஸ்கிரீன்ஷாட்ல காட்டுற மாதிரி அவங்க காட்டுறாங்க. கதற கதற இந்த ஒரு இது வருது. பீரியட்ஸ் எல்லாம் விட்டுடுங்க, இந்த இது ஒண்ணு. பிறப்புறுப்பில் காயம்னு அது ஒரு இது. வேற ஒருத்தர் சிலர் வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த குற்றவாளியோட ஹோம் டூர் போறாங்க. வீட்டுக்கு விசிட் போயிட்டு அதுல ஒருத்தர் சொல்றாரு, இங்கதான் குடியிருந்தாரு, ஒரு பிரியாணி கடை போட்டவர், 3 மனைவிகள் இருக்கிற இவருக்கு 3 மனைவிகள் இருக்கிற மாதிரி 3 ஃப்ளோர்ல வீடு கட்டியிருக்காரு அப்படிங்கிறாங்க.
இங்கதான் இருந்திருக்காரு அவரு.
அது இதெல்லாம் பத்தி கவலையப்படலை. அதாவது நாம செய்யறது சரியா தப்பா, ஒரு சென்சிட்டிவான வழக்கை எப்படி கையாளணுங்கிற கத்துக்கிட்டாங்களான்னு தெரியல, கொஞ்சமும் இல்லை. உடனடியா சில விஷயங்கள்ல வந்து உடனே செய்ய வேண்டிய உடனடி தேவைன்னு ஒண்ணு இருக்கும் ஒரு வழக்குல, நீண்ட கால ப்ராசஸ் ஒண்ணு இருக்கும். நீங்க வலியுறுத்த வேண்டியது எதுவா இருக்கும்னா உடனடியா இந்தந்த நேரத்துல என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது. ஆனா 15 பேர் அதை டவுன்லோட் பண்ணதா தகவல் இன்னைக்கு நீதிமன்ற விசாரணையில தெரியும். 15 பேர் அந்த எஃப்ஐஆர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஆர் டவுன்லோட் பண்ணதுக்கான காரணம்னு போலீஸ் என்ன சொல்லுது, அந்த சட்ட பிரிவுகள் புதிய பெயர் மாற்றும் போது வழக்கமாவே போக்சோ கேஸ் எல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காவே அது வந்து அந்த சிட்டிசன் போர்ட்டல்ல எல்லாரும் பெயர் தனிப்பட்ட விவரங்களை தெரிஞ்சுக்க முடியாத மாதிரி பிளாக் பண்ணிடும். இது இந்த மாத்துனதுல வந்து டெக்னிக்கல் எரர் அப்படின்றாங்க. அது உண்மையா பொய்யான்றதை விசாரிச்சிருக்கலாம். அதுக்கு இவங்க பண்ணல. இது ஒரு சட்டம், இது வந்து இப்படி நடக்கக்கூடாதுன்னு வார்ன் பண்ணிருக்கலாம், அதையும் செய்யல. உடனடியா அந்த எஃப்ஐஆரை பப்ளிஷ் பண்றாங்க. எஃப்ஐஆர் வெளியில வருது. வெளியில வந்த பிறகு அவ்வளவுதான். ஒன்ஸ் அந்த கடல்ல விட்டுட்டோம்னா அதை தேடி எடுக்க, கடல்ல பெருங்காயத்தை கரைச்ச மாதிரி தான் அது தேடி எடுக்க முடியாது. எங்கெங்க யார் கைக்கு போகும்னு தெரியும். ஏன்னா இவங்களுக்கு ஒரு செய்தியை நிதானமா வாங்கி அணுகிறதுக்கான எந்த அதற்கான எந்த பண்பும் இல்லாம போயிடுச்சு. யூடியூப் மாதிரி இம்மிடியட்டா போட்டு
அது சுய ஒழுக்கம் சம்பந்தப்பட்டதால் அது நிறுவனம் சம்பந்தப்பட்டதுன்னு நினைக்கிறேன்.
ரெண்டுமே தான். இப்ப நடவடிக்கை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கிற பட்சத்துல யாரும் அதை செய்ய போறது இல்லை. அது என்னன்னா இவங்களுக்கு வந்து ஒரு மன்னிப்பு கூட எனக்கு தெரிஞ்சு எந்த ஊடகமும் கேட்கல. இதில் அவசரப்பட்டுட்டோம்.
அது யூஸ்வல் சொல்றாங்களே, இந்த மாதிரி எஃப்ஐஆர் கொடுக்கறது அதெல்லாம் வந்து யூஸ்வல்.
இல்ல இது டவுன்லோட் பண்ணி தான் எடுத்திருக்காங்க.
ஓகே,
எஃப்ஐஆர் வந்து ஒரு யாரோ ஒரு நபர், ஒரு தனி நபர் லீக் பண்ணது இல்லை, அப்படிதான் நிறைய செய்தி வருது. ஆனா தெரியிற தகவல் என்னன்னு சொன்னா சிட்டிசன் போர்ட்டல், போலீஸ் போர்ட்டல் இருக்கும். போலீஸ் போர்ட்டல்ல இருக்கிற தகவல் சிட்டிசன் போர்ட்டல்ல எல்லாராலும் அக்சஸ் பண்ண முடியாது. இது ஃபோன் நம்பர் கொடுத்து ஓடிபி வாங்கி அதன் வழியா டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்றதான் நான் கேள்விப்பட்ட தகவல். ஸோ அந்த மாதிரி டவுன்லோட் பண்ணி தான் இது வெளியில வந்திருக்கு. அப்படியே இருந்தாலும் கூட அது ஒரு டெக்னிக்கல் எரர் அல்லது வந்து ஒருத்தர் பர்பஸ்ஃபுல்லா லீக் பண்ணதா இருக்கட்டும். ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்துக்கு இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான செய்திகளை டெய்லி பப்ளிஷ் பண்றவங்க இது ஒரு தனிநபருடைய அந்த தனிப்பட்ட விஷயம், இது அவங்களோட மனநல ஒரு இம்பாக்டை உருவாக்கலாம், நாம பொறுப்பா இருக்கணும்னு யோசிக்கல. ஒருத்தர் போட்ட உடனே தர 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 தரன்னு எல்லாரும் அதை பப்ளிஷ், அந்த போட்டி வந்துருது.
ஒருத்தர் போட்டா அடுத்து காம்படிஷன் வந்துடும், அவங்க போட்டாங்க.
இப்போ ஒருத்தர் தாண்டிட்டா போதும். அந்த ரோட்டு ஓரம் போற மாதிரி தான், அந்த டிரான்ஸ்ஃபார்மர் பக்கத்துல குப்பையை போடுறது இருக்குல்ல, முதல்ல ஒருத்தன் குப்பையை போட்டானா போதும், அடுத்த ஆள் தைரியமா போட்டுடலாங்கிற மாதிரி இது ஒரு ரொம்ப அவநம்பிக்கை அளிக்கிற ஒரு போக்கு இது. ஏன்னா இது பிரச்சனைய எந்த வகையிலையும் தீர்க்க போறது இல்லை. ஒரு செய்தியை பத்தி ஓவரா பேசி உருட்டிக்கிட்டு
ஆனா இப்படி ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குல்ல, இப்போ ஊடகங்கள் வந்து பேசல அப்படின்னா குற்றவாளிகளாம் நெருங்க முடியுமா? காவல்துறைக்கு அந்த ப்ரெஷர் இல்லைன்னா அவங்க உடனடியாக இறங்கி அந்த வேலையை பார்ப்பாங்களான்ற ஒண்ணு இருக்குல்ல. எல்லாரும் அதை பேசும் பட்சத்துலதான் உடனடியாக ஓகே இது மீடியா கையில போயிடுச்சு, மீடியா பேச ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம அதுக்குள்ள நம்ம வந்து டப்புன்னு இதை அவர் அரெஸ்ட் பண்றதோ ஏதோ ஒண்ணு நம்ம ஃபாஸ்டா அதை பண்ணணுன்ற அந்த அழுத்தம் வந்து ஊடகங்கள் தானே கொடுக்குது அரசு.
ரைட், நாம அந்த நடவடிக்கையை நோக்கி தள்ளுறதுக்கு நமக்கு இது மட்டும்தான் வழியா? அந்த சம்பவம் எப்படி நடந்ததுன்னு உணர்வு பூர்வமா விவரிச்சு மற்றவர்களை வந்து அவங்களோட உணர்வுகளை தூண்டித்தான் இந்த அழுத்தத்தை கொடுக்க முடியுமா? அதுதான் கேள்வி. அதல்ல, இது வந்து பார்வையாளர்களை கவர்றதுங்கிறது மட்டும்தான் செய்தி. அதுதான் சொன்னா இங்க பல விஷயங்களை ஒரு தற்கொலையை எப்படி கவர் பண்றதுன்னு வழிகாட்டுதல்கள் இருக்கு. நிமான்ஸ்ல வந்து உட்கார்ந்து மெனக்கெட்டு கொடுத்துருக்காங்க. அதை யாரும் பண்றது இல்லை. அதை எப்படி தற்கொலை செய்துகிட்டாங்கிறத நீங்க விலாவாரியா எழுதக்கூடாது. அது இன்னொருத்தருக்கு இந்த காரணத்தினால கஷ்டப்பட்டாங்க செஞ்சாங்கன்ற மாதிரி நீங்க விவரிச்சீங்கன்னா அது வந்து இன்னொருத்தரை மோட்டிவேட் பண்ணும்.
காப்பி கேட் சூசைட்னு ஒண்ணு இருக்கு.
ஆமா, பெரும்பாலும் நம்ம வந்து அந்த ஒரு எண்ணம் இருக்கும். எல்லாருமே நம்ம வாழ்க்கையில ஒரு முறை சொல்லியிருப்போம், செத்தா பரவாயில்லன்னு சொல்லிட்டு. எனக்கு சிமிலரா இருக்கிற ஒரு பிரச்சனையோட இருக்கிற ஒருத்தன் இந்த மாதிரி போயிட்டான், அவனுக்கு இப்படி ஒரு பரிதாபம் கிடைக்குது, அட்டென்ஷன் கிடைக்குதுன்னு சொன்னா, அல்லது வந்து இறந்து கிரெடிட் கார்டுக்காக செத்து அது நியூஸ் பெருசாச்சுன்னு சொன்னா அப்ப நம்மளும் கிரெடிட் கார்டு பிரச்சனை இருக்கு நம்மளும் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒருத்தரை தவறா வழி நடத்துறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால இதை எப்படி இதை கையாளணும்னு சொல்லி 10 வருஷம் முன்பே நிமான்ஸ் வந்து வழிகாட்டுதல் கொடுத்து, பெங்களூர்ல இருக்கு இல்லையா அந்த மனநலத்துக்கான ஒரு தனி மருத்துவமனை இருக்கு, நிமான்ஸ் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு.
ஓகே
அவங்க தான் இந்தியாவில சிறந்த நரம்பியல் மூளை நரம்பியல் ஹாஸ்பிட்டல் அது பெருசு.
ஓகே சார்.
இப்ப ரெண்டே சாய்ஸ் தான், உங்களுக்கு வேற எங்கேயும் வழி கிடைக்கலன்னா நீங்க அங்க போகலாம்.
ம் ம்
அவங்க கொடுத்த வழிகாட்டுதல் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் யாரும் அதை ஃபாலோ பண்றது இல்லை, அதை பத்தி கவலைப்படுறதே கிடையாது. இது கட்சிகள் நடத்துற விதத்தை பார்ப்போம். இவங்க மேலும் மேலும் வலியுறுத்துவது எதுன்னு சொன்னா போலீஸ் கிட்ட எல்லா பொறுப்பும் போற மாதிரி தான் இவங்க பேச்சு இருக்கு. போலீசிங் நிறைய இருந்தால் பிரச்சனை குறையும். இது ஒரு சட்டம் ஒழுங்கு விஷயம்.
இந்த அண்ணாமலை சம்மதம் எடுத்துக்கலாமா? ஏன் நான் ஐபிஎஸ் இருந்தா சுட்டு தள்ளிட்டு போயிட்டு வந்திருப்பேன், ஹியூமன் ரைட்ஸா இருந்தானே என்னவா இருந்தானே எதுவா இருந்தா அதுக்கெல்லாம் வந்து முடிச்சு விட்டு போயிட்டே இருக்கணுன்ற மாதிரி பேசுறாங்க.
சுட்டு தள்ளிட்டு போயிருந்து அது மட்டுமே இல்லை, அவர் சொன்னது இன்னொரு வேற ஒரு வருஷம் இருக்கு. இது இவங்க எல்லாருமே வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அது வந்து போலீஸ் இப்படி எடுத்துக்கணும் அப்படி இந்த மாதிரி அதிகமா பாதுகாப்பு இல்லை, அந்த சிசிடிவி கேமரா, இது எல்லாரும் பேசுறது இந்த 2-3 கோணங்களை வச்சுதான்.
சிசிடிவி கேமரா இல்ல,
150 ஏக்கர் அல்லது 100 ஏக்கர் அல்லது 150 ஏக்கர் இருக்கிற ஒரு வளாகம் 100% சர்வைலன்ஸ் சாத்தியம் இல்லை. ஸோ ஒண்ணு, இத மாதிரி ஒரு 2 பேரும் பிரைவேட்டா ஒரு இடத்துல இருக்கிறத வீடியோ எடுத்து மிரட்டி அவங்க கூட பாலியல் உறவு கொள்ள முடியும், பலாத்காரமா ஈடுபட முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை முன்னேறிய நாடுகள்ல இல்ல. இங்க இருக்குன்னு சொன்னா இங்க வெறுமனே அந்த அந்த சம்பவம் வீடியோ எடுக்கிறதுங்கிறது மட்டும் இல்ல, அதை தாண்டி வேற ஒரு விஷயம் இருக்கு. சமூக
தனியா இருந்தா மிஸ்பிஹேவ் பண்ணலான்ற ஓகே
இல்ல, இந்த வீடியோ வெளியில வந்தா என் குடும்பத்துக்கு அவமானம் அப்படிங்கிற ஒரு குடும்ப அவமானம்ங்கிற ஒரு ப்ரெஷர் இந்திய நாட்டுல இருக்கு, முன்னேறிய நாடுகள்ல இல்ல.
வந்தா ஆமா
அதனாலதான் அந்த மாதிரி வீடியோ எடுத்து ஒருத்தரை மிரட்ட முடியல. மிரட்டின வந்து ஒளிஞ்சிருவான். யார் ஒருத்தர் வீடியோ எடுத்து ரிலீஸ் பண்றானோ அவன் ஒளிஞ்சிருவான். இப்போ அங்க அவங்க சொசைட்டிலே சொல்றேன், நீங்க வெறுமனே சட்டம் வந்து நடவடிக்கை சொசைட்டியே அவங்கள வந்து அங்கீகரிக்காது.
சொசைட்டியே ஒதுக்கிறோம், அங்கீகரிக்காது.
இங்க அந்த பிரச்சனை இருக்கு. உன் வீட்டுக்கு சொல்லிடுவேங்கிற ஒரு மிரட்டல் இருக்கு. ஸோ இதுல இருக்கிற ஒரு சமூக கோணத்தை பார்க்க மறுக்கிறாங்க. கல்லூரி வளாகங்கள்ல நீங்க ஒரு ஒரு பிராக்டிக்கலான ஒரு கேள்வி கேட்கலாம். லவ், செக்ஸ் இதெல்லாம் வந்து ஒரு டிரைவ், அது மூளையோட இயற்கையான உந்துதல். இதை நீங்க என்ன 2000 வருஷம் ஆனாலும் அதை வந்து குறைச்சிடலாம் முடியாது. ஸோ கல்லூரி வளாகங்கள்ல இந்த மாதிரி 2 பேர் சந்திக்கிறதை தவிர்க்கிறது வாய்ப்பு இல்லை. மிரட்டுற ஆட்கள் நீங்க ஒரு ஒரு செஷன்ஸ் கோர்ட்ல போய் எந்த கோர்ட்ல போய் நின்று பாத்தீங்கன்னாலும் தெரியும், வரிசையா கொலைகேஸ் விசாரணைக்கு வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்டை உங்களால உறுதியா சொல்ல முடியும். இங்க கொலை செய்யறதுக்கு ஒரு நீண்ட கால திட்டமிடலோ தவிர்க்கவே முடியாது அல்லது ஒரு பிரம்மாண்டமான ஒரு காரணமெல்லாம் அவசியம் இல்லை. அதற்கான சூழ்நிலை கையில பொருள் கிடைச்சு சூழ்நிலை அமைஞ்சா கொலை நடந்துருங்கிறத நீங்க எந்த கோர்ட்ல போனாலும் கொலை. ஸோ அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்கிறவங்க, விளைவுகளை பத்தி கவலைப்படாம தன்னுடைய உள் உணர்வின்படி நடந்துக்கிறவங்க வந்து நிறைய பேர் இருக்கிற ஒரு இடத்துல இது போன்ற குற்றங்களை வந்து தடுக்கிறதுக்கு வெறுமனே போலீஸ் நடவடிக்கை மட்டும் போதாது. இவர்கள் அது குறித்து பேசுறதே கிடையாது, யாருமே பேசல. எப்படி இதை என்ன அறிவியல் பூர்வமா கொண்டு வரலாம்? இல்ல மாணவர்களோட ஒரு டீனேஜ் குழந்தைங்க,
இந்த குடும்பத்துல காமிச்சா அது வந்து இஷ்யூ ஆயிடும் அப்படின்ற அந்த பயம், அது வந்து ஒரு முக்கியமான இஷ்யூன்னு சொல்றீங்களா?
ஆமா அது ஒரு ரொம்ப பெரிய இஷ்யூ,
அதை இது கூட கனெக்ட் பண்ணி பார்க்கலாமா? நீ எதுக்கு அந்த பையன் கூட அங்க போன, இது போனா வீட்டுக்கும் இந்த கேள்வி இதுதான் வரும்.
கண்டிப்பா கேட்பாங்க. இப்போ
அது உன்னோட, நீ யார் கூடயோ பேசுறது பழகுறதுன்றது உன்னோட ரைட்டுன்ற புரிதல் பேரண்ட்ஸும் கிடையாது, ஃபேமிலி யாருக்குமே கிடையாது. அந்த ஆஸ்பெக்ட்ல தான்
அது ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ நாம வந்து ஒரு 10 வயது மாணவர்களுக்கு வளர்ந்த நாடுகள்ல அவங்க வந்து ஒரு ஒரு ப்ரெக்னன்சிக்கு போகிற அந்த ஏஜ் ஏஜுக்கு வரும்போதே எல்லாருக்கும் இந்த வகுப்புகள்லாம் எடுத்துருவாங்க. அதுல என்னென்ன சொல்லி தரணும்னு சொன்னா, எது செக்ஷுவல் நான் Sexual ரிலேஷன்ஷிப்பை பத்தி, சேஃப் செக்ஸை பத்தி, கன்சென்ட்டை பத்தி, உங்களோட முடிவுகள் உங்களோட எதிர்காலத்தை எப்படி இம்பாக்ட் பண்ணும், நல்ல விதமாகவும் கெட்ட விதமாகவுங்கிறத பத்தி, இது எல்லாத்தையும் பாடம் நடத்தணும்.
Safe sex. Okay.
அண்ட் மோர் ஓவர் வயலேஷன் எது, வயலன்ஸ் எது, அதை எப்படி ஐடென்டிஃபை பண்றது, பாதுகாத்துக்கிறது, இது எல்லாமே. அண்ட் டிசிஷன் மேக்கிங், பாலியல் ரீதியான விஷயங்கள்ல எப்படி முடிவெடுக்கிறது, இது எல்லாத்தையும் நீங்க டீனேஜ்ல சொல்லி தரணும். நாம வந்து நினைவு வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, ஒருத்தர் பிரைவேட்டா சந்திக்கிறதுக்குங்கிற விருப்பத்தை வந்து உங்களால கொள்ள முடியாது, அது இருக்கும். இது இப்படி ஆட்களை பயன்படுத்திக்கிறதுங்கிறது ஒரு இதுல இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து ரொம்ப நீண்ட காலமா பல இடங்கள்ல நடக்கிறது.
ஆமா ஆமா.
பீச்ல இருக்கட்டும், அந்த பணம் பறிக்கிறது, திருடுறதெல்லாம் ரொம்ப சாதாரணமா நடந்தது. அண்ட் அரசு அதிக கவர்மெண்ட் போலீஸ் சைட்ல இருந்து மிரட்டுறதெல்லாம் இருந்திருக்கும்.
போலீஸே மிரட்டுவாங்க. போலீஸே வந்து லவர்ஸை பார்த்தாங்கன்னா மிரட்டுறது அதெல்லாம் பண்ணுவாங்க. ஆமா.
ரீசெண்டா கூட இங்கே காரைக்கால் பக்கமா எங்கேயோ கேள்விப்பட்டேன்னு நினைக்கிறேன். இதை மாதிரி இந்த செய்திகளை நம்ம தடுக்க முடியாதுங்கும் போது இது வெறுமனே போலீஸை மட்டும் நம்பி, போலீஸ் நடவடிக்கையை மட்டும் நம்பி செய்ய வேண்டிய விஷயம். முன் முயற்சியை ஒருத்தர் கூட இங்க எடுக்கல,
அப்போ நீங்க ஸ்டார்டிங்ல பேச ஆரம்பிச்சப்போ இமீடியட் ரியாக்ஷன் இருக்கு, லாங் டேர்ம் யோசிக்கிற ஒரு பார்வையே நமக்கு இல்லை அப்படின்றத சொன்னீங்க. அதுதான் இவ்வளவு நாள் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. இமீடியட்டா நம்ம எல்லாருமே ரியாக்ட் பண்றோம். இத்தனை காலமாக இந்த பிரச்சனைகள் நடந்துட்டே தான் இருக்கு. யாருமே இந்த லாங் டேர்ம் சொல்யூஷன் நோக்கி பேசவும் இல்லை, யோசிக்கவும் இல்லை.
யோசிக்கவும் இல்லை, எல்லாம் தயங்குறாங்க. இன்னொருத்தர்கிட்ட பொறுப்பை தள்ளி விடுற மனோபாவம் தான் இருக்கு. இதுல ஸ்கூல் லெவல்ல நாம ஆரம்பிக்க வேண்டிய ஏகப்பட்டது உண்டு. பெற்றோர்களுக்கு கொடுக்க வேண்டிய இன்புட் நிறைய உண்டு. இங்க எல்லாருமே அதை போய் டச் பண்றதுக்கு பயப்படுறாங்க. ஒருவேளை என் வீட்டுல இப்படி நடந்தால் என் குழந்தை என்ன செய்யறது அப்படிங்கிறத ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு சொல்லி தரணும் அப்படிங்க. ஏன்னா ஒருவேளை அப்படின்னா என் பசங்க இந்த மாதிரி போயிடுவாங்களா அப்படிங்கிற கற்பனைக்கு போவே உங்களுக்கு யாருக்கும் யாரும் விரும்புறதே இல்லை. அண்ட் அதுலயும் அண்ணாமலை, நிர்மலா பெரியசாமி ரெண்டு பேரும் பயன்படுத்தின சில வாக்கியங்கள் இதே இந்த பிரச்சனையை இன்னும் நாளைக்கு 100 பேர் செய்யறதுக்கு வழி பண்ணும். என்னன்னா, அந்த அந்த குடும்பத்துக்கு எஃப்ஐஆர் லீக் ஆனா எனக்கு வயிறு எரியுது, அந்த குடும்பத்துக்கு 7 தலைமுறைக்கு அவமானம் அப்படின்றாரு. நிர்மலா பெரியசாமி கிட்டத்தட்ட அதே தான் சொல்றாங்க. அப்ப இதோட பொருள் என்ன? 7 தலைமுறைக்கு அவமானம்ங்கிறத ஒரு கட்சியோட மாநில தலைவர் வாயிலிருந்து, அதுவும் எல்லா வீட்டுக்கும் எல்லா மீடியாவும் கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு பொருளாதார ரீதியாகவும் அதிகாரத்திலையும் செல்வாக்கா இருக்கிற ஒரு அண்ணாமலை மாதிரி ஒரு நபர் இப்படி பேசினா நாளை பின்ன வேற ஒருத்தர் இந்த இஷ்யூ கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இது வெறும் கல்லூரி வளாகத்துக்குள்ள காம்பவுண்ட் ஏறி குதிச்சு ஒருத்தன் போய் அல்லது வாசல் வழியா போய் ஒருத்தன் செய்யறது மட்டும் நடக்குதா? பரவலா எல்லா இடத்துலயும் நடக்க முடியும். தெருவுக்குள்ள, வீட்டுக்குள்ள, நெருங்கிய உறவினர்கள்ல கூட இதை இந்த மாதிரி ஒரு மிரட்டலை வந்து செய்ய முடியும். இந்த வாய்ப்பு பரவலா இருக்குங்கும் போது இவங்க வெறுமனே போலீஸ் நடவடிக்கை, இது வந்து ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படின்னு திசை திருப்பதன் மூலமா பிரச்சனையை ரொம்ப குறுகலாக்கி ரியல் இஷ்யூல இருந்து தப்பிக்கிறாங்க தன்னுடைய பெனிஃபிட்டுக்காக. ரொம்ப பச்சையா சொல்லணும்னு சொன்னா, அண்ணாமலை அவர்லாம் சாட்டையால அடிச்சுக்கிட்டது அப்பட்டமான இந்த பிரச்சனையை முன் வச்சு சாவு வீட்டுல போய் மாலையை தாங்கலத்துல போட்டுக்கிட்டு அட்டென்ஷன் தேடுற மாதிரியான ஒரு நடவடிக்கை தானே தவிர இது நிலைமையை மோசமாக்கும். நேத்து ஒரு பாயிண்ட் அவரோட கண்டினியூஷன், அவர் பேர் வந்ததுனால சொல்றேன். நேத்து அந்த சாட்டையால் அடிச்சுக்கிட்ட பிறகு அவர் பேட்டி கொடுக்குறாரு. பிரைவேட்டா இருக்கிறது அவங்க உரிமை, யாரா வேணா இருக்கட்டும், லவரா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், உனக்கு என்ன அப்படின்றாரு. எஃப்ஐஆர் கம்ப்ளைண்ட் யார் கொடுக்குறாங்களோ அவங்க சொல்றதை எழுதுறது தான் எஃப்ஐஆர், அவ்வளவுதான். ஒரு குற்றம் சாட்டுறவர் வந்து என்ன சொல்றாங்களோ அதை பதிவு செய்யறது தானே முதல் தகவல் அறிக்கை. எஃப்ஐஆர் இப்படி போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் இன்னொரு பாயிண்ட சொல்றாரு. பிரைவேட்டா ஒருத்தர் யார் கூட வேணா போய் பேசுறது, எங்க வேணா பேசுறது ஒருத்தர் உரிமை அப்படிங்கிறாரு. இது அர்ஜுன் சம்பத் என்ன பண்றாரு? இவங்க கட்சி என்ன செய்யுது? முஸ்லீமா லவ் ஜிகாத்தான் போய் தேடுறது நடக்குதா? லவ் ஜிகாத்துக்கு சட்டம் போடுறாங்களா? அவன் யாரோ ஒருத்தன் லவ் கொண்டு போறான், எப்படி உங்களால சட்டப்பூர்வமா
ஒன்றும் இல்லை, இப்போ இன்னும் 2 மாசம் வேலண்டைன்ஸ் டே வந்துடும்.
வேலண்டைன் வந்து வரப்போகுது, போய் நீ யார்?
வந்தோடனே என்ன பண்ணுவாங்க?
அவன் பிரைவேட்டா இருக்கிறான், அவன் பீச்ல போறான், இதுல போறான், உனக்கு என்ன கேடு? ஏன் உன் கட்சி அப்படின்னா முதல்ல என்ன செய்யணும்? இவர் இந்த ஒரு இஷ்யூக்காக குற்றவாளி குற்றம் செஞ்சதா நம்பப்படுறவர் 5 மணி நேரத்துல அரெஸ்டான ஒரு பிரச்சனைக்கு நீங்க சாட்டையால் அடிச்சுக்கணும்னா இதை சட்டபூர்வமா செய்த லவ் ஜிஹாத்னு சொல்லி ஆன்டி ரோமியோ ஸ்குவாடு வச்சு லவ் பண்றவனை தேடி போய் அடிக்கிறதுக்கு கட்சியும் அரசும் தனியா வச்சிருக்கிறத நீங்க வச்சிருக்கீங்களே. இப்படி இந்த மாதிரி வந்து வலதுசாரிகள் வந்து கட்டுக்கடங்காம பெருகிற ஒரு நாட்டுல மிரட்டுறவன் இருந்தே தீர்வான். மிரட்டுறவங்க தவிர்க்கவே முடியாது, அது இருந்தே தீர்வான். இதை பத்தி பொது இந்த இதுல நம்மளுடைய வெளியில வந்து இப்படி ஒரு விவாதம் வந்துச்சானா நானும் தேடி தேடி பாக்குறேன், எங்கேயும் வரல. கல்லூரி அளவிலான ஆட்களை கூப்பிட்டு இது இந்த மாதிரி பிரச்சனை நிறைய நடக்குதா, ப்ரிவலன்ஸ் என்னன்னு யாராவது பார்த்திருப்பாங்களா? இல்ல. எந்த ஊடகத்திலையும் இந்த மாதிரியான ஒரு முன்முயற்சியே இல்லை. எவ்வளவு இருக்கு இந்த மாதிரி பிரச்சனை, எத்தனை எத்தனை இருக்கு, ஏன் அது கம்ப்ளைண்ட் ஆக மாட்டேங்குது, என்ன செஞ்சா நடக்கும்? இல்ல ரெகுலர் போலீஸ்ல விசாகா அந்த இதுக்கு முன்னாடி நிர்பயா
நான் கூட சம்மந்தமா பேசினேன். நான் அந்த காலேஜ் அலுமினை தான். நான் ரொம்ப வருஷமா இந்த பிரச்சனை நடந்துட்டே தான் இருக்கும்.
ஓகே
அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து இப்படி ஒரு வெளியில இருந்து ஆளுங்க வந்து இப்படி பண்ற மாதிரியான பிரச்சனை ரொம்ப நாளா இருந்துட்டே இருக்கு. அண்ட் இந்த பொண்ணு வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுதான் பூனைக்கு வந்து மணி கட்டினது.
ஓகே.
Because இதுக்கு முன்னாடி அதுக்கான யாருமே போய் பண்ணல. அது எல்லாருமே அந்த சொசைட்டிக்கு பயந்து, அல்லது நம்ம போனா நீ என்ன பண்ணுன்றதை கேட்பாங்க, அந்த இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு பயந்துட்டு யாரும் போய் வெளியே சொல்லல.
இதுல நாம வந்து ரியல் எது பெரிய தாக்கம் செலுத்தக்கூடிய பிரச்சனை எது, தவறுதலான சிக்கல் எதுன்றதை டிஃபரன்ஷியேட் பண்றது கூட இல்லை. எஃப்ஐஆர் நீங்க ஆன்லைன்ல இருந்து போலீஸ் சொல்ற மாதிரி அதை ஆன்லைன்ல இருந்து 15 பேர் டவுன்லோட் பண்ணிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா அது வந்து ஒரு கிளரிக்கல் எரர்னு அது ஒரு தவறா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் அதை வெளியிடுறாங்கன்னு சொன்னா அது தவறுன்னு கேட்டகரைஸ் பண்ண வாய்ப்பு இல்லை. எதிர்ப்பு எங்க வருது? இன்னைய வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும், சாரி ஹைகோர்ட் வரைக்கும் எதை கேள்வி கேட்கிறாங்க? ஏன் ரிலீஸ் பண்ணீங்க, எப்படி அது வெளியில போச்சு? மேபி அது ஒரு கிளரிக்கல் எரரா இருக்கலாம். பட் அப்பட்டமான ஒரு ஒரு நெக்லிஜென்ஸ் சொன்னா ஒரு அந்த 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 விதிகளை வந்து ஃபாலோ பண்ணிருக்க வேண்டியது யார், யாருக்கு அதிகம் பொறுப்பு இருக்கு இந்த இடத்துல அப்படிங்கிற கோணத்தை வந்து இதுல விட்டு, இதுதான் நம்ம உணர்ச்சி வசப்படும் போது எனக்கு இன்னொரு இந்த இந்த சோசியல் மீடியா எரால இருந்த மோசமான பிரச்சனை என்னன்னு சொன்னா இன்ஸ்டன்ட் ரிசல்ட் எதிர்பார்க்கறது.
மற்றவர்களுடைய நேர்மை எங்க?
ஒரு மாசத்து இதுக்குள்ள வந்து ஒரு விசாரணைனா எவ்வளவு நேரம் எடுக்கும் அது கொடுக்குற. இப்ப என்ன பண்ணுவாங்க, நீங்க ப்ரெஷரை போட்டீங்கன்னா என்ன செய்வாங்கன்னா சீக்கிரமா செட்டில் பண்றதுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க.
அதனுடைய பல்வேறு கோணங்களை உங்களுக்கு விசாரிக்க நேரம் இருக்காது. எதுக்கோ ஒண்ணு, ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கா இருக்கட்டும், ஒரு ப்ராசஸ், ஒரு ரிசர்ச், என்கொயரி, எல்லாத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட காலம் தேவைப்படும். இப்ப என்ன பண்றாங்கன்னா ஓப்பனா லைவ்ல வந்து விசாரணை நடத்துன்ற அளவுக்கு தான் வரல. அந்த அந்த கோரிக்கையை தவிர மத்த அதுக்கு சிமிலரான எல்லா கோரிக்கையும் வருது. எனக்கு இந்த நடவடிக்கைகள் ஒருபோதும் குறைக்காது. 1% கூட இந்த இதை வந்து இம்ப்ரூவ் பண்ண போறது இல்லை. இப்பவும் யாரோ ஒருத்தர் மிரட்டுறவன் இதனால வந்து ஒரு மிரட்டுற ஒரு நபர் பயந்துருவான், காலை உடைக்கிறதுனால, காலை உடைச்சு அரெஸ்ட் பண்றதுனால ஒரு குற்றவாளி பயந்துருவான்னு சொல்றதுக்கு எந்த இதுவும் முகாந்திரமும் கிடையாது. தூக்கு தண்டனை கொடுக்குற நாடுகள்ல கூட போதைப் பொருள் கடத்தினா தூக்கு தண்டனை கொடுக்குற நாடுகள் இருக்கு. பிலிப்பைன்ஸ், வட தென் அமெரிக்க நாடுகள்ல, கல்ஃப் நாடுகள்ல இன்னைய வரைக்கும் தூக்கு தண்டனை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. விளைவை பார்த்து பயந்துகிட்டு நிறுத்துவாங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. நாம ப்ரிவென்ஷன் அதை விட முக்கியம். கடுமையான தண்டனையை விட உறுதியான விரைவான தண்டனை இருக்கு இல்லையா, இதுதான் ஒரு பிரச்சனையை குறைக்கிறதுக்கான வழி. அதை விட இன்னொரு சஜஷன், கல்லூரிகள்ல இந்த ஒரு ஆசிரியர்கள்ட்ட சொல்ல தயங்குற ஆசிரியர்கள்ட்ட போய் சொல்லும் போது அவங்க வேற மாதிரி அதை இன்டர்பிரட் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஒரு மென்டல் ஹெல்த் சப்போர்ட்டு எவ்வளவு தேவை அப்படிங்கிறத வலியுறுத்துற மாதிரி வாரா வாரம் இங்க சம்பவங்கள் நடக்கும். ஆனா அந்த சொல்யூஷனை யாருமே பேசல.
மென்டல் ஹெல்த் அவேர்னஸ் பத்தி
அவேர்னஸே வேண்டாம் உங்களுக்கு. நீங்க ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, கேரளால வந்து இந்த பால்வினை நோய்களோட தாக்கம் வந்து மற்ற ஊர்களோட ரொம்ப குறைவு. ஏன்னா அங்க ஒரு நர்ஸ் ஸ்கூல்ல இருப்பாங்க, அவங்க பாடம் நடத்துவாங்க, ரெகுலரா போய் இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க. ஒரு மென்டல் ஹெல்த் ப்ரொஃபஷனல், ஒரு கவுன்சிலர் வச்சுக்கோங்க, கவுன்சிலர் அல்லது வெல்னஸ் டீச்சர், அதை மட்டுமே வேலையா வச்சுக்கிட்டு ஒரு ஆள் வந்து எல்லா இன்ஸ்டியூட்லயும் ரெகுலரா இருக்கும்போது என்ன ஆகும்னு சொன்னா, மற்றவர்கள்ட்ட சொல்ல தயங்குற விஷயத்த நான் அங்க கொண்டு போகலாம். இந்த வளாகத்துல இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற செய்தி முதல் முறை அல்லது ரெண்டாவது முறை ஒரு கவுன்சிலர் கிட்ட போகுதுன்னு சொன்னா, கவுன்சிலர் இந்த இஷ்யூவை அவங்களோட சூப்பர்வைசர் கொண்டு போய் அவங்க காலேஜுக்கு கொண்டு போய் குறைஞ்சபட்சம் இதை தவிர்க்கிறதுக்கான ஏற்பாட்டை செய்யலாம். முதல் நபருக்கு நீதி பெற்று தர முடியாதுன்னே இருக்கட்டும், அவங்க போலீஸ்கிட்ட போய் அதை கொடுத்து செய்ய மாட்டாங்கன்னே கூட வச்சுக்கிட்டாலும் கூட, ஏன்னா இருந்து நடந்திருக்கு. என்னோட நாங்க வேலை பார்த்த ஒரு ஸ்கூல்ல இது மாதிரி வெளியிலேருந்து வந்து பண்ண செக்ஷுவல் அபியூஸ்ல ஸ்டூடெண்ட்ஸ் பெரிய கிளாஸ் பசங்க வந்து பிரைவேட்டா பிரைமரி ஸ்கூல் பிரைமரியில போய் கிளாஸ் ரூம்ஸ்ல போய் பேசிக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் ஸ்டூடெண்ட் சைட்ல இருந்தே வருது. போய் கண்டிச்சு கலாச்சாரம் கலாச்சாரம் எல்லாம் பேசல, பேரண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லல. என்ன ஆர்டர் பண்ணாங்கன்னா, பேசிட்டு ஸ்கூல்ல முக்கியமான சார்கிட்ட பேசிட்டு சின்ன குழந்தைங்களோட கிளாஸ் ரூம்ஸ் க்ளோஸ் பண்ணிடுங்க, அந்த சைடு பிடி மாஸ்டர்ஸ் வந்து ஒரு ஃப்ரீக்வெண்டா ஒரு ரவுண்டு போங்க, அவ்வளவுதான். உங்களால அந்த தனியா மீட் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நாம இந்த இதுல வந்து தடுத்துற முடியும். வேற இந்த இது மட்டுமே இல்லை, அல்லது வந்து வேற யாரோ அபியூசிவா ஒருத்தர் நடந்துக்கிறாரு, டிரைவரா யாரோ ஒருத்தர் நடந்துக்கிறாருங்கிற பட்சத்துல ஹெட் மாஸ்டர்கிட்ட போய் சொல்றதுக்கு, பிரின்சிபல்கிட்ட சொல்றதுக்கு தயங்கினா கூட ஈஸியா அணுகக்கூடிய நபர் ஒரு ஆள் கட்டாயமா இருக்கும்.
அப்ரோச் பண்றதுக்கு ஈஸியா இருக்கு.
நீங்க என்னன்னா வெல் இன் அட்வான்ஸ் பிரச்சனை ரொம்ப சின்னதா இருக்கும்போது உங்களால அதுல கை வச்சிட முடியும், உங்களால அதை வந்து ஒண்ணு தடுத்துட முடியும், அல்லது பெற்றோர்களுக்கு அந்த இஷ்யூவை கொண்டு போயிட முடியும். இது மட்டுமே செய்யல, அப்பாவால இந்த மாதிரி பாலியல் சீண்டலுக்கு ஆளான குழந்தை போலீஸ் கிட்ட போகாம பொண்ணோட அம்மாவை கூப்பிட்டு இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண கேசஸ் நாங்க பார்த்திருக்கோம். வேற ஒன்றும் இல்லை, அப்பா பண்றாரு, அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க தயாரா இல்லை, அம்மா வேலைக்கு போறாங்க, அம்மா 7:30 மணிக்கு வருவாங்க, அவங்க அம்மாவை கூப்பிட்டு வேற ஒரு டீச்சரை வச்சுட்டு பேசி இந்த மாதிரி இருக்கு. ஸோ அப்ப என்ன பண்றாங்கன்னா, அவங்க அம்மா இந்த பொண்ணை சாயங்காலம் 7:30 வரைக்கும் பக்கத்துல தெரிஞ்சவங்க வீட்டுல டியூஷனுக்கு கொடுத்துட்டு அங்க படிக்க வச்சுட்டு சாயங்காலம் வேலையை விட்டு வரும்போது அம்மாவே பொண்ணை கூட்டிட்டு வர்றாங்க. இது ஒண்ணு செஞ்சோம், ஓரளவு தடுக்கிறாங்க. இதுல ஒரு தனிப்பட்ட நபரோட சேஃப்டி முக்கியம். நீங்க வந்து அப்பா தூக்கி உள்ள வச்சுட்டு அப்புறம் அவங்க சாப்பாடு என்ன பண்ணுவாங்க, இந்த ஒரு அல்லது அவங்க தேவைப்படுது அப்பான்னும் போது ஒன்றும் நாம அதுக்கு மேல தலையிட முடியாது. இதை போல பல்வேறு பிரச்சனைகளை வந்து நாம ஸ்கூல் லெவல்ல தீர்க்க முடியும். இதற்கான இனிஷியேட்டிவ்ங்கிறது அநேகமா இல்லை. இப்படி ஒரு பிரச்சனை வரும்போதாவது யாராவது பேசுவாங்கன்னு பாக்குறேன். நம்ம யாரோ ஒருத்தனை வந்து யாரோ ஒருத்தர் கழுத்தை வெட்டி இந்த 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 கேஸை வந்து அப்படியே மூடுறதுக்கு தான் ட்ரை பண்றோம். இதனோட இன்டென்ஷன் என்ன?
பலிகடான்றது அந்த ஒரு நபர் கிடையாது, சமூகமாக
ஆமா, இது எல்லாருக்கும் ஒரு ரோல் இருக்கு. நீங்க தடுக்கணுங்கிறது உங்களோட இன்டென்ஷன் சொன்னா நீங்க உடனடியா எனக்கு ரெண்டாவது ஆளை கண்டுபிடி, யார் வந்தா அவனோட கால் ஹிஸ்டரியை காட்டு, அவன் மட்டும்தானான்ற இந்த கேள்வியெல்லாம் நிதானமா கேட்போம். நீ ஒரு 4 நாள் கழிச்சு இந்த கேள்வி எழுப்புறோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு பொருள் வேற. அடுத்த 24 மணி நேரத்துக்குள்ள எனக்கு இந்த வழக்கு குறித்த அத்தனை டீட்டெயிலும் வேணும்னு நீங்க ப்ரெஷர் போடும்போது ஒரு இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கிற ஏஜென்சி தப்பு பண்றதுக்கான வாய்ப்பு உண்டு. மாத்தி மாத்தி தகவல் வரலாம், அல்லது அரைகுறையான செய்திகள் வெளியில வரலாம். இது எல்லாமே சிக்கல். அவசரப்படுறதுனால ஆக போறது ஒண்ணுமே இல்லை. நாம அவசரப்பட்டு இது வரைக்கும் நீண்ட கால அடிப்படையில எந்த பிரச்சனையும் நாம தீர்த்ததே கிடையாது.
நீண்ட கால அடிப்படை அப்படின்றது ஸ்கூல்ல இருந்து நம்ம ஒரு கவுன்சிலர் வைக்கிறது அப்படின்றது.
ஆமா, எல்லாமே கவுன்சிலர் வைக்கிறது, பெற்றோர்கள் இந்த பிரச்சனையை ஒரு அடோலசன்ஸ் இஷ்யூ தொடர் 30 வருஷம் முன்னாடி அடோலசன்ட் குழந்தைகளுக்கு இருந்த பிரச்சனைக்கும் இன்னைக்கு அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கும் சம்பந்தமே இருக்காது. நான் என்னோட காலத்தின்படி தான் நான் என் குழந்தைய ஹேண்டில் பண்ண பார்ப்பேன். பட் இப்ப இருக்கிற ஒரு எக்ஸ்பர்ட் டீம்ல இருந்து எனக்கு வந்து ஒரு இண்டக்ஷன் கிளாஸ் இருக்குன்னு சொன்னா அட்லீஸ்ட் 10ல 4 பேர் அதை செயல்படுத்துனாங்கன்னா மீதி பேர் அவங்கள பார்த்து ஃபாலோ பண்ணுவாங்க. இதற்கான வழி இல்லை. அண்ட் பொருளாதார ரீதியாகவும் சரி, கட்டமைப்புலையும் நிறைய பிரச்சனை இருக்கு. நான் வேலை பார்த்த நிறுவனத்துல 54 ஸ்கூல் இருந்தது. 54 ஸ்கூலுக்கும் கவுன்சிலர் அப்பாயிண்ட் பண்ற சொல்லி ப்ரொவின்சியல் அப்ரூவ் பண்ணிட்டாங்க. 4 வருஷம் கழிச்சு பார்த்தா 20 கவுன்சிலர் இருந்த இடத்துல 10 பேர் தான் இருந்தாங்க. யாரும் அந்த இடத்துல இருக்கிறது இல்ல, இந்த வேலைக்கு வர்றதுக்கு விரும்புறது இல்ல. ஒவ்வொரு காலை எடுத்து வைக்கிற எல்லா இடத்துலையும் எந்த வேலைக்கு ஆள் தேவையோ அந்த இடத்துல நெருக்கடி தலைக்கு மேல இருக்கு. ஆனா இது குறித்து பேசுறது இப்ப இந்த ஒரு வார்த்தைய எடப்பாடி பழனிசாமியோ அண்ணாமலையோ பேசியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், குறைஞ்சபட்சம் அதுக்கு ஒரு ஏதோ ஒரு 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 இது கிடைச்சிருக்கும். ஆனா இவங்க அதை ஏன் பேச தயாரா இல்லைன்னா இவங்களுக்கு தெரியும் இதை செஞ்சா இது நமக்கு நெருக்கடி ஆகும் நாளைக்குன்னு சொல்லிட்டு. அண்ணாமலைகிட்ட இப்ப சொன்னா இப்ப யூபியில பண்ண சொல்ல வேண்டியதானே கேள்வி வரும். யாரும் இந்த தீர்வு வந்து மேபி அது பணம் இது எதுக்கு தேவையில்லாத வேலை, நம்ம ஏன் அந்த பிரச்சனையை போட்டு இழுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இது இருக்கு. எனக்கு மீடியாஸ்லையும் இந்த மாதிரியான போக்கு வருதுன்னு தான். அவன் வீட்டு வாசலுக்கு போய் எத்தனை ஃப்ளோர் இருக்கு, எத்தனை ஒய்ஃப் இருக்குன்னு விசாரிக்கிற போது இதை தீர்க்கறதுக்கான வழி அப்படிங்கிறத பத்தி யாராவது பேசுவாங்கன்னு பார்த்தா நடக்கல.
பல முக்கியமான விஷயங்களை முன் வச்சிருக்கீங்க.
ஆன் the whole பார்க்கும் பொழுது ஒரு அக்கறையோட இதை அணுகணும், ஒரு சமூக பிரச்சனையை அக்கறையோட எல்லாரும் பார்க்கணும். அப்படி அணுகுனாதான் ஒரு சொல்யூஷனுக்கு போக முடியும்ன்றது உங்களுடைய வாதத்தின் மூலமாக தெரியுது.
ஆமா, இத எல்லாத்துலயுமே ஒரு புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு சொன்னா, எல்லா குற்றங்களையும் வெறுமனே ஒரு சம்பவமா பாக்குறது அல்ல.
அந்த ஒரு தனிநபரோட அதை முடிக்கவும் முடியாது.
அது அதனுடைய அடிப்படை காரணம் என்ன, இந்த குறிப்பிட்ட பிரச்சனையை தூண்டுறது என்ன, இதை குறைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பல்வேறு தரப்புல இருந்தும் ஆட்கள் வந்து தான் வேலை செய்ய முடியும். அண்ட் ரெண்டாவது, போலீஸை மட்டுமே வச்சு எல்லா பிரச்சனையும் தீர்த்திட முடியும் அப்படின்னு நினைக்கிறத விட முட்டாள்தனம் வேற ஒண்ணும் கிடையாது.
எந்த பிரச்சனையும் தீர்க்கிறது.
இன்ஃபேக்ட் போலீஸினுடைய அந்த அதிகாரம் குறைஞ்சு சமூகத்தோட பொறுப்பு அதிகரிக்கும் போதுதான் நம்ம நிஜமா ஒரு குற்றத்தை வந்து தவிர்க்க முடியும். தண்டனையின் மூலமா குற்றத்தை குறைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப அப்பட்டமான எக்ஸாம்பிள் அமெரிக்கா, ஐரோப்பா நாடுகள் போதைப் பொருளை தடுக்கிறதுக்காக கொட்டி அழுத பல பில்லியன் டாலர் வீணானதான் ஒரு பெரிய எக்ஸாம்பிள். எல்லா சர்வேலன்ஸும் பண்றாங்க, ஆனாலும் இன்றைக்கும் ஐரோப்பா முழுக்க 900 டன்னு கோகைன் தென் அமெரிக்கால இருந்து வந்துகிட்டே தான் இருக்கு. தூக்கு தண்டனை, 50 வருஷ தண்டனை எல்லாமே கொடுக்குறாங்க. ஸோ வெறும் இது ஒரு நம்ம கண்ணெதிர்க்க இருக்கிற எக்ஸாம்பிள். உலகத்தின் சகல ஃபெசிலிட்டியும் இருக்கிற காவல்துறையால ஒரு கண்ணெதிர்க்க ஒரு பொருளை பிசிக்கலா பார்க்க முடிகிற ஒரு பொருளை தடுக்க முடியலைங்கும் போது நாம போலீசினுடைய அதிகாரத்தை அதோட அளவுல தான் புரிஞ்சுக்கணும். அதுக்கு மேல என்னென்ன ரோல் இருக்குன்னு ஒரு 1% யோசிச்சாலே நம்ம அடுத்த 10 வருஷத்துல பெருமளவு பிரச்சனையை குறைக்க முடியும்.
ஸோ அடுத்த கட்டத்தை நோக்கி நம்மளும் உரையாடுவோம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
மற்றவர்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.